நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது, ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
எனக்கு தெரிந்து கடந்த பத்து ஆண்டுகள் தமிழ் சினிமாவினுடைய பொற்காலம் என்று சொல்லுவேன். ஏனென்றால் அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள் திரைப்படத்துறையை கைப்பற்றி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் பேசுகிற படங்கள் எல்லாம் அரசியலை பேசுகிற படமாக முன்வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரௌபதிகளுக்கு நடுவிலே இன்றைக்கு சாட்டைகளும் இங்கே வந்து அசுரனும் இருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ் சமுதாயத்தினுடைய பழமையான முற்போக்கு சமூகம் என்பதற்கான அடையாளம் என்று நான் நினைக்கிறேன். அதுல என்ன அப்படின்னா, பொதுவா எஜுகேஷன் குறித்து, கல்வி குறித்து அச வாத்தியாரா நான் அந்த ப அந்த படத்தோட வாழ்ந்தேன். வாழ்ந்ததை சொல்லிடுவோம், மூணு நிமிஷத்துல சொல்ல முடியாட்டினாலும் அந்த படம் வந்து ஒவ்வொரு மாணவனும் ஒரு ஒரு ஆசிரியரும் இந்த கல்லூரி நிலையங்களும் எப்படி கல்வி நிலையங்கள் சமூகத்துக்கானவை என்பது ரொம்ப அழகா பேசுறாரு. தொடக்கமே அற்புதமா இருந்தது. கல்வி இல்லா ஊருக்கு நான் பயணம் போறேன்னான்னு பட்டுக்கோட்டையில ஆரம்பிச்சு, தோழர் மாடசாமிக்கு நன்றி சொல்லி ஆரம்பிச்சு, அதுல இருந்து அப்படியே படம் வளர்ந்துட்டு போகுது. அதுல ரொம்ப முக்கியமா வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. நிறைய வசனங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் என்னன்னா, ஈழத்தமிழர் பையன் ஒரு பையன் வந்து படிக்க வந்திருப்பான். அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்ப வாத்தியார் சொல்லுவாரு, பிறந்த இடத்துல மட்டும் இல்லடா, போற இடத்தெல்லாம் போர் இருக்கும், அதை கடந்து போறாதாண்டா வாழ்க்கை என்று வாத்தியார் சொல்லி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு என்னன்னா, முரண்பாடுகளும் எனக்கு அதுல இருக்கு. நான் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ரெண்டே நிமிஷத்துல நல்ல விஷயத்துல பத்தி நான் சொல்லிட்டு போயிடுறேன். அந்த ரிசல்ட் வாழ்க்கை இல்லை அப்படின்ற சம்பந்தமான வசனங்கள், அதே மாதிரி பெண் கல்வி குறித்து நறுக்கு தெரிச்ச மாதிரி ரெண்டு சென்டிமெண்ட் சீனு. ஏன் நல்லா பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு என்ன பாடுபடுறோம் தெரியுமா, நீ பாட்டுக்கு லவ் லவ்னு வந்து நிக்கிறீங்க, அல்லது பின்னாடியே வந்து சண்டை இழுக்கிறீங்க, அல்லது சாதியத்தை பேசுறீங்க. இந்த இடத்துல வந்து பொம்பளை பிள்ளை நிக்கிறதுக்கு எத்தனை பாடுபடணுன்றத தமிழ் சினிமாக்காரர்கள் மக்களுக்கு புரிகிற வாசையில சென்டிமெண்டா சொல்லியிருப்பாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா ஒரு வசனம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வசனம், அன்பழகனை பார்த்து நான் சொல்லிக்கிறேன். என்ன வசனம் அப்படின்னா, ஏண்டா தமிழ் வாத்தியார்னா எப்படி தமிழ் சினிமா இதுவரையும் காட்டுச்சுன்னா, லூஸ் மோகன், ஒருவரல் கிருஷ்ணாராவு, அது பூரா பார்த்தீங்கன்னா காலேஜில் வச்சு கேலி பண்றதுக்கே படைக்கப்பட்டவங்களா தமிழ் வாத்தியார் பூரா இருப்பாங்க. நான் வர காலேஜில் தமிழ் வாத்தியார் எப்படி இருக்கும், இதை யாராவது தமிழ் சினிமால மாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது சாட்டை அன்பழகன் அதை மாத்தி வச்சாரு. தமிழ் வாத்தியார் தான் அந்த காலேஜை உருப்பட வைக்கிறது மாத்திரம் இல்ல, பேச வைக்கிறவராகவும் மாற்று சித்தாந்தத்தை சொல்லுபவராகவும் வைத்தது என்பது எனக்கு ஒரு பெரிய மாற்று கருத்தை நான் பார்க்கிறேன். நல்ல விஷயம். அதுல அவர் பேசுற ஒரு வசனம் என்னன்னா, ஏய் தமிழ் வாத்தியார்னா என்னடா, கணுக்கால் தெரிய வேட்டி கட்டிட்டு கக்கத்துல ரெண்டு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு நெத்தியில பட்டைய போட்டுட்டு தயிர் சோறுக்கு ஊறுகாயை நக்கிட்டு நிக்கிறவன் நினைக்கிறியா? எங்களுக்கு ராமாயணம் படிக்கவும் தெரியும், ரவுடிகளை அடிக்கவும் தெரியும் அப்படின்னு ஒரு வசனம் பேசியிருப்பார். இதை அப்படியே உள்டாவா எனக்கு யோசிச்சுக்கிட்டேன். இவனே என்ன யோசிச்சேன்னா, நாங்க தமிழ் வாத்தியார் தானே, தமிழ் வாத்தியார்னா பார்டர் வச்ச சேலை கட்டிட்டு நெத்தி நிறைய குங்குமம் வச்சுட்டு கழுத்துல நாலு செயினை போட்டுட்டு தயிர் சாதம் மோர் சாதம் ரசம் சாதம் எல்லாம் ஊத்துன நோட்ஸை கையில வச்சுக்கிட்டு, இது காலேஜ் பசங்களுக்கு தெரியும் இது என்ன மேட்டர்னு. ஏன்னா பைக்குள்ள பத்து வருஷமா ஒரு நோட்ஸ் வச்சிருப்பாரு. அந்த நோட்ஸை கையில வச்சுக்கிட்டு கையில அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சாதாரண ஆள் நினைச்சியாடா, எங்களுக்கு ராமாயணம் படிக்கவும் தெரியும், கல்வித்துறையை கைப்பற்ற நினைக்கிற சனாதனத்தை தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் என்பதுதான் அந்த வசனத்துக்கு எதிராக நான் யோசிச்சது அப்படின்னு பாக்குறேன். ரொம்ப அழகா இன்னைக்கு நடக்கிற அரசியலை சாட்டை அன்றைக்கு பேசி இருக்கிறது. இன்னைக்கு பாக்குறோம் ஜேஎன்யூல என்ன நடக்குது, யாரோ அடிச்சுட்டு அடிச்சு அடி வாங்கின பையன் மேல கேஸ் போடுவோம். அதை அப்படியே அவர் சொல்றாரு. இங்க பார், அதிகாரம் எப்படி தெரியுமா, அதிகாரம் மிரட்டும், லட்சம் பேர்ல ஒருத்த முகத்தை அடையாளம் பார்க்கும், அடையாளம் பார்த்துட்டு அச்சுறுத்தும், பயமுறுத்தும், கடத்தும், காணாம போக செய்யும். என்றாலும் அதிகாரத்திற்கு எதிராக வீறு கொண்டு எழுவதுதான் படிக்கிற மாணவருடைய வேலை என்று சாட்டை சொல்லுகிறது. என்னை பொறுத்தவரையில் சாட்டையில் வைக்கிற வருகிற பாடல்கள்ல தலையில சிவப்பு துணியை கட்டிக்கிட்டு அந்த பிள்ளைங்க நடக்கிற போது ஏதோ ஒரு புரட்சிக்கு தயாராகிற சமூகத்தை உருவாக்குகிற ஒரு ஒரு முதல் ஆசிரியனை பார்க்கிற போல அந்த படம் இருந்தது. வசனங்களாக இருக்கட்டும், காட்சிகளாக இருக்கட்டும், கல்வி நிலையங்கள் எப்படி இருந்தால் விடுதலை சாத்தியம் என்பதை அந்த படம் நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. நான் சொல்றேன், இது மாதிரியான சாட்டையை நீங்க தொடர்ந்து கையில எடுக்கணும். அதுல ஒரே ஒரு வசனம், எங்க கையில நாட்டை கொடுங்க, எல்லாத்தையும் மாத்தி காட்டுறோன்னு மாணவர்கள் படுகிற பாடுகிறது போல பாடல் வரும். இன்னைக்கு நான் சொல்றேன், நாட்டை காப்பாத்தணும்னா மாணவருடைய எழுச்சி தான் இன்னைக்கு நாட்டை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கு என்பதையும் சேர்த்து நாங்க புரிய வச்சுக்கிறோம். எனவே விடுதலை மாணவனுடைய எழுச்சியில இருக்கு என்றால் சாட்டை படம் அதற்கு உரமூட்டுகிற ஒரு படமாக இருக்கிறது. கருத்து முரண்பாட்டை நான் போகிற போக்குல தோழர் அன்பழகன் சொல்லி அனுப்பிடுறேன். மற்றபடி ஜெயிக்கிற படத்தை ஜெயிக்க வைக்கணும். இங்க இருக்கிற படங்கள் எல்லாம் தமிழ் சமூகத்திற்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிற படங்கள். எனவே இந்த பாடம் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.